வேண்டாம், லாசருவே வெளியே வா என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்னார், கல்லை என்ன செய்யுங்க, எடுத்து போடுங்க. ஏன்னா உயிரோடு எழுந்துச்சானா எங்க வரணும்? வெளியில வரணும். அதை பார்த்திருந்த அந்த ஜனங்களுக்கு, இந்த சீசர்களுக்கு அதே எண்ணம் தான். இவரும் கல்லை புரட்டி போட்டாதான் எங்க வருவாரு? வெளியில வருவாருன்னு சொல்லி நம்மால தப்பா நினைச்சிட்டான். போற சகோதரிகள்லாம் அவர் கல்லை பாவம் உயிரோடு கூட எழுந்துச்சு எங்க உட்காந்துருக்காரு? உள்ளேயே உட்காந்துருக்கிறாரு. கல்லை புரட்டி போட நம்மளா இருக்கிறோட தைரியத்துல தான் நம்மளா என்ன செஞ்சிட்டோம், விட்டுட்டு போயிட்டோம். வாங்க எல்லாம் சேர்ந்து போய் எதை புரட்டி போடுவோம். நீங்க ஒன்றும் பெருசா புரட்டி போட வேண்டாங்க. உங்க வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும்போது போடும்படியாக மரணத்தை உங்களுக்காக அவர் ஜெயித்து மரித்தோரிலே முதற் பேரானவராக உயிரோடு கூட எழுந்திருக்கிறார். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் அதற்கு முன்னதாக யாரும் உயிரோடு கூட எழவில்லையா? எலியா ஒருவனை உயிரோடு கூட எழுப்பினார். எலியா ஒருவனை உயிரோடு கூட, எலிசா ஒருவனை உயிரோடு கூட எழுப்பினார். எலிசா அவருடைய எலும்புகள் ஒரு வருடத்துக்கு பிற்பாடு செத்து போன, உலர்ந்து போன அந்த எலும்பு பட்டு மரித்து போனதான ஒரு போர்ச்சவன் உயிரோடு கூட எழுப்பப்பட்டான். புதிய ஏற்பாட்டிலே மரித்த லாசரு உயிரோடு கூட எழுப்பப்பட்டான். வாலிபன் நாயினூர் விளைவனுடைய மகன் வாலிபன் உயிரோடு கூட எழுப்பப்பட்டான். எவருடைய மகள் உயிரோடு கூட எழுப்பப்பட்டாள். உயிரோடு கூட எழுந்து அத்தனை பேரும் மீண்டும் மரணத்தை சந்தித்தார்கள். அல்லேலூயா. உயிரோடு கூட எழுந்த இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவராய் மேகங்கள் மேல் ஏறி இன்றைக்கு பிதாவுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறார். நம்முடைய கண்கள் காணத்தக்கதாக மீண்டும் அவர் மத்திய ஆகாயத்தில் வருவார். இங்கே ஏறி வா என்கிற ஒரு சத்தம் நமக்கு கேட்கும். அந்த சத்தம் இமை பொழுதுல நம்மை மறுரூபமாக்கி நம்மையும் மத்திய ஆகாயத்தில் ஏற்றி செல்லும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சாதாரணமான ஆண்டவர் இல்லைங்க. அல்லேலூயா. கல்லை எவன் புரட்டி தள்ளுவான்? இன்னும் நான் சொல்றேன், கல்லை புரட்டி தள்ள வேண்டும் என்ற அந்த வார்த்தைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற விக்கிரக ஆராதனையை புரட்டி தள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆராதனை விக்கிரக ஆராதனையை புரட்டி தள்ள வேண்டும் என்று சொல்லி. ஏன் நான் அதை சொல்றேன்னா, என்னோடு கூட வாசிங்க. யாத்திராகமம் 20வது அதிகாரம். விக்கிரக ஆராதனையுடைய அந்த நிலை என்ன என்று சொல்லி உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். யாத்திராகமம் 20வது அதிகாரம் 3-4.
என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிற
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
ஒரு சொரூபத்தை யாதொரு விக்கிரகத்தையும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவர்களை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம்.
நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்க வேண்டாம்.
உன் தேவனாகிய
உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருப்பேன்.
எரிச்சல் உள்ள
ஹல்லேலூயா. இன்றைக்கும் அவரை ஆராதிக்க வந்திருக்கிற தேவனுடைய ஜனமே, ஆண்டவரை கோபமா பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆசையா? எரிச்சல் உள்ளவராய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆசையா? அல்லது அன்புள்ளவராய் என் மகளே என்று சொல்லி கட்டி அமைக்கிற ஆண்டவரை இருக்க தழுவி முத்தமிடுகிற ஆண்டவரை, உங்களோடு கூட அன்பு நிறைந்த மனதிற்குள்ள ஒரு ஆண்டவரை நீங்கள் பார்க்க வேண்டுமா? எது உங்களுக்கு ஆசை? விக்கிரக ஆராதனை இருக்கிறதே, இதுக்கு என்ன பொருள் தெரியுமா? தேவனை தள்ளி அந்த இடத்துல வேற ஒன்றை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு பேர் தான் அது விக்கிரக ஆராதனை. தேவனுக்கு கொடுக்கிற மகிமையை, தேவனுக்கு கொடுக்கிற கனத்தை, தேவனுக்கு கொடுக்கிற புகழ்ச்சி, தேவனுக்கு கொடுக்கிற அன்பை, நம்பிக்கையை, விசுவாசத்தை இன்னொன்றை மீது நீங்கள் வைத்தால் அதுதான் விக்கிரக ஆராதனை. அல்லேலூயா. தேவன் எங்கே தள்ளப்படுகிறாரோ அங்கே கல்லானது நிமிர்த்தி வைக்கப்படுகிறது. கல் எங்கே புரட்டி தள்ளப்படுகிறதோ அங்கு உயிர் தெழுந்த ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக வெளிப்படுவார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் உயிரோடு கூட எழுந்தவர். ஆனா நீங்க மரித்தவரிடத்தில் அவரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு முறை இயேசு ஒரு சிலர் அழைத்த பொழுது ஒரு சிலர் சாக்கு போக்கு சொன்னாங்க, ஐயா இப்போ உங்க பின்னாடி என்னால வர முடியாது, அப்பா வயசானவர், இன்னும் கொஞ்ச நாள் அவர் மண்டையை போட்டுருவார், அப்புறம் உங்க பின்னாடி நான் வரேன். மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ என்ன செய், பின்பற்றி வா. உயிரோடு இருக்கிற தேவனை பின்பற்றுவதற்கு, அவரை வணங்கி ஆராதிப்பதற்கு எதற்கு நம்முடைய கண்களுக்கு முன்னதாக விக்கிரகம்? என்னைக்கு நான் சொல்றேன், பாரம்பரிய சபைகளிலே கூட விக்கிரகங்களை நம்மால பார்க்க முடியுது. நம்ம ஆட்களுக்கு அங்கதானே மரியாள் இயேசு இடுப்புல தூக்கி வச்சு நிக்கிறாங்க, அங்கதானே இயேசு ரத்தம் சொட்ட சொட்ட சிலுவையில தொங்கிட்டு இருக்கிறாரு. எது ஐயா இயேசு? வசனம் சொல்லுகிறது, வானத்தின் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரும் உண்டாயிருக்கிறவர்களுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். சொரூபமோ விக்கிரகமோ தேவனை எரிச்சலுள்ள தேவனாக மாற்றுகிறது. என்றைக்கு யோசிச்சு பாருங்க. கடந்த வாரத்துல புறப்பட்டு சொல்லும் போது மண்ணாரியில லட்சக்கணக்கான மக்கள், பெருமானூர்ல கூட்டம் கூட்டமாக விக்கிரகங்கள் தேசத்துல பெருக பெருக தேவனுடைய கோபம் உஷ்ணமாக இந்த பூமியில இறங்குகிறது. நரகத்தினுடைய அனல் இந்த தேசத்தை தாக்குகிறது. இன்றைக்கு நம்முடைய கண்கள் காணவில்லையா? தேவனுடைய கோபத்தை தணிப்பதற்கு தானியேல் வேண்டும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போன்ற வைராக்கியமுள்ள தேவனுடைய தாசர்கள் வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் விக்கிரக ஆராதனையுடைய அந்த வீரியத்தை அவர்கள் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அல்லேலூயா. 60 முழ உயரம், 6 முழ அகலம், பெரிய பொற்சிலை உண்டு பண்ணுங்க நேபுகாத்நேச்சார். இதுதான் தெய்வம் சொன்னான். ஆனா அங்க இருந்துதான் 3 பேர் சொன்னாங்க, நாங்க வணங்கி ஆராதிக்கிறவர் தான் தெய்வம் சொன்னாங்க. அல்லேலூயா.
7 மடங்கு அக்கினி இந்த தெய்வத்துக்குரியது என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இவங்க சொன்னாங்க, பட்சிக்கிற அக்கினி எங்கள் தேவன், உலகத்தினுடைய அக்கினிக்குள்ளே உலாவக்கூடிய நம்முடைய தேவன், அக்கினியை பட்சிக்கிற நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. விக்கிரகங்களால செய்ய முடியாது. ஒண்ணுங்க, கண்ணு இருக்கும் பார்க்காது, கால் இருக்கும் நடக்காது, கை இருக்கும் அசையாது, எந்த செயல்பாடும் இருக்காது. ஆனால் நீங்களும் நானும் வணங்கி ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இருக்கிறாரே, சகலத்தையும் செய்ய வல்லவர். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர். விக்கிரக ஆராதனை முதல் உலகத்தை அழித்து போட்டது. துரிதமாக ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதியாகமம் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமி மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன்.
நிக்கிரகம் பண்ணுவேன், நான் அவளை உண்டாக்கிறது எனக்கு உண்டாக்கிறவர் நான் இருக்கும்போது மனிதன் ஊரும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகளை விக்கிரகங்களாக்கி அவைகளை தனக்கு கடவுள்களாக மாற்றிவிட்டான்.
நான் அவர்களை உண்டாய் மனஸ்தாபமாய்.
ஆகையினாலே நான் உண்டாக்குற எல்லாவற்றையும் நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொல்லி விக்கிரக ஆராதனையினாலே நிறைந்ததான அந்த முதல் உலகத்தை ஆண்டவர் அழித்து போட்டார். அடுத்து திரும்பவும் விக்கிரக ஆராதனை வந்த பொழுதுதான் 10வது அதிகாரத்தை 11வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 12 முதல் வசனம் வாசிங்க. 12:1 வாசிங்க. ஆதியாகமம்.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டை புறப்பட்டு காண்பிக்கும்
கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான்
இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும். இந்த ஆபிரகாம் கல்தேயருடைய பட்டணத்திலே உலகத்துல விக்கிரகங்களாகிய கடவுள்களை அறிமுகப்படுத்துகிற அந்த பட்டணத்திலே பல தெய்வங்களை செய்து அந்த செய்யக்கூடிய அந்த விக்கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் சுட்டி இது அந்த தெய்வம் இது இந்த தெய்வம் என்று சொல்லி விக்கிரகங்களை விலை பேசி மார்க்கெட்ல கொண்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய குடும்பத்தை சேர்ந்ததான இந்த ஆபிரகாமை தேவன் அதை விட்டு வெளியே வா என்று சொல்லி அழைக்கிறார். அங்கே நீங்க தெரிஞ்சுக்கலாம் தேவனுக்கு விக்கிரக ஆராதனை பிடிக்காதுன்னு சொல்லி. இன்னொரு வசனத்தை நீங்க வாசிக்கலாம். ஆதியாகமம் 31வது அதிகாரம். ஆதியாகமம் 31வது அதிகாரம் 31, 30, 31, 32 துரிதமா வாசிங்க.
இப்பொழுதும் தகப்பனுடைய வீட்டின் மேல்
இப்பொழுதும் தகப்பனுடைய வீட்டின் மேல் உள்ள வாஞ்சியினாலே நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம்.
போகலாம். என் தெய்வங்களை ஏன்
என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய்? தெய்வங்களை யாராவது திருட முடியுமா? ஹலோ, உங்க தெய்வம் விக்கிரகமா இருந்தா எப்ப வேணாலும் அதை தேடி மோப்ப நாய்கள் கண்டிப்பா போகும். கூடவே நீங்க எதையும் வளர்க்கணும், விக்கிரக ஆராதனை பண்ணீங்கன்னா கூடவே சேர்ந்து ரெண்டு மோப்பநாய் என்ன செய்யணும்? வளர்க்க வேண்டும். என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான். யாக்கோபு லாபானுக்கு பிரதியுத்தரமாக, உம்முடைய குமாரத்திகளை பலாத்காரமாய் பிடித்து வைத்துக் கொள்வீர் என்று நான் அஞ்சிருந்தனாலே இப்படி வந்துவிட்டேன்.
உம்முடைய குமாரத்திகளை
ஆனாலும் யாரிடத்தில் உம்முடைய தெய்வங்களை கண்டுபிடிக்கிறீரோ அவனை உயிரோடே.
யாரிடத்தில் உம்முடைய உயிரோட விட வேண்டாம்.
நல்லா கவனிங்க, தெய்வம் யார் கூட இருக்குதோ அவன் உயிரோட தான் இருப்பான். அவனை யாரும் என்ன செய்ய முடியாது, கொல்ல முடியாது. ஆனா வசனம் என்ன சொல்லுது? உயிரோட விக்கிரக ஆராதனை பண்ணக்கூடிய எவனும் உயிரோட இருக்கிறதுக்கு தகுதியற்றவன், உயிரோட இருக்கிறதுக்கு அருகதையற்றவன். வசனம் சொல்லுகிறது, அவனை உயிரோட விட வேண்டாம். உம்முடைய பொருள்கள் ஏதாவது என் வசத்தில் உண்டானால் நீர் அதை நம்முடைய சகோதரருக்கு முன்பாக பரிசோதித்தறிந்து அதை எடுத்துக்கொள்ளும் என்றான்.
நீர் அதை பரிசோதித்து
ராகேல் அவைகளை திருடி கொண்டு வந்ததை யாக்கோபு அறியாததுனால கவனிங்க, யாக்கோபுக்கு உயிருள்ள தெய்வம். அவன் புறப்பட்டு தன்னுடைய வீட்டை விட்டு வனாந்தரத்துல வந்து தன்னந்தனியனாய் இருக்கும்போது அந்த ராத்திரியிலே ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். வானத்துக்கு பூமிக்கு ஒரு ஏணி போடப்பட்டிருந்தது. தேவதூதர்கள் ஏணியிலே ஏறுகிறவர்கள் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். உச்சியிலே தேவன் நின்று கொண்டிருந்தார். அவர் யாக்கோபை பார்த்து பேசினார், நீ போகிற இடத்துல நான் உன்னோடு கூட இருந்து நான் அவனை திரும்ப கொண்டு வருவேன்னு சொல்லி வாக்குத்தத்தங்கள் கொடுத்து அனுப்புறார். இவன் போனான். 20 வருஷத்துக்கு பிற்பாடு என்ன செய்யறான்? திரும்பி வருகிறான். 20 வருஷத்துக்கு பிற்பாடு திரும்பி வருகிறான். ராகேல விரும்பினா 7 வருஷம் இலவசமா நைட்டு பகல் வேலை செஞ்சான். ஆனா ஒரு நாள் ராத்திரி விடிஞ்ச பிற்பாடு காலைல பாக்குறான், வந்தது யாரும் இல்ல, ராகேல் இல்ல, லேயாள். வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றம். கூலா சொன்னான் லாபான், இன்னொரு 7 நாளை ராகேலுக்காக நிறைவேற்று. அப்படின்னா இன்னும் 7 வருஷம் ராகேலுக்காக நீ என்ன செய், வேலை செய். மீண்டும் 7 வருஷம் வேலை செஞ்சான். தான் விரும்பின அந்த பெண் ராகேலை அடைய வேண்டும் என்பதற்காக 14 வருஷம் விரும்பி அடைந்ததானே அந்த மகா பெரிய பொக்கிஷம், அந்த ஆசீர்வாதம் தான் இந்த ராகேல். இந்த ராகேல்கிட்ட என்ன இருக்குது? விக்கிரகம் இருக்குது, லாபானுடைய தெய்வத்துடைய சிலைகள் இருக்குது. இது தெரியாம யாக்கோபு சொல்றான், இதை யார்கிட்டயாவது கண்டுபிடிச்சா உயிரோட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த விக்கிரகங்கள் ராகேலத்துல கண்டுபிடிக்கப்பட்டு ராகேல் அங்கே கல்லால் எறியப்பட்டு கொல்லப்பட்டு இருப்பாரேனால் யாக்கோபுடைய வாழ்க்கையில வந்த வேதனை விவரிப்பதற்கு எந்த மொழியிலும் வார்த்தைகள் கிடையாது. ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, விக்கிரகங்கள் வாழ்க்கையை அழித்து விடும். விக்கிரகங்கள் தேவனுடைய கோபத்தை கிண்டிவிடும். விக்கிரக ஆராதனை தேவனை தள்ளி இதுதான் தெய்வம் என்று சொல்லி இன்னொன்றை பார்த்து நீங்கள் சொல்றது தேவனுக்கு பிடிக்காத ஒன்று. நான் பிதாவானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே, நான் எஜமானால் எனக்கு கொடுக்கும் கனம் எங்கே என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் தம்முடைய மகிமையும் கனத்தையும் வேறொன்றுக்கு விட்டு கொடுக்க மாட்டார். ஆகையினாலதான் அவர் ஆராதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். விக்கிரக ஆராதனை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யக்கூடாது? வரக்கூடாது. ஏற்கனவே நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதை அப்படியே நான் வேகத்துல மறந்துட்டு போயிட்டேன். இந்த கல் புரட்டி தள்ளப்பட்டால்தான் இயேசு வெளியில வர முடியுமா? அல்லேலூயா. ஏன் அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டது தெரியுமா? அந்த கல்லில் வைக்கப்பட்டிருக்கிறதான முத்திரை ரோமர்களுடைய முத்திரை. அன்றைய வல்லரசு ரோம தேசம் தன்னுடைய அங்கீகாரத்தோடு அந்த முத்திரை வைத்திருக்கிறது. அந்த கல்லறை சுற்றிலும் ஏராளமான ரோம போர்ச்சவர்கள், படைவீரர்கள் பாதுகாப்போடு கூட இருக்கிறார்கள். அதற்கு மேல பிரதான ஆசாரியர்கள் இவரெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்க. இந்த சூழல்ல எவனும் அந்த கல்லறை என்ன செய்ய முடியாது, யாரும் அந்த கல்லறை நெருங்க முடியாது, யாரும் போய் அந்த முத்திரையை உடைக்க முடியாது, யாரும் அந்த கல்லை என்ன செய்ய முடியாது, புரட்டி தள்ள முடியாது. ஏனென்றால் பலத்த பாதுகாப்பு. மேல 27 கடைசியில வாசிச்சோம். இந்த கல்லுக்கு முத்திரை வைத்து காவல் காத்து அந்த கல்லை பத்திரப்படுத்தினார்கள். அவ்வளவு பலத்த பாதுகாப்பு, யாரும் நெருங்க முடியாத இந்த பாதுகாப்பு. எவன் வர பார்க்கலான்னு சொல்லி எல்லாம் இருக்கிறாங்க. திடீர்னு சொல்லி இடியும் மின்னலும் பலத்த பிரகாசத்தோடு கூட வானத்திலிருந்து தேவனுடைய தூதர்கள் இறங்கி வருகிறார்கள். இப்ப என்ன ஆச்சு? வாசிச்சு பாருங்க.
வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி
இல்ல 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 இல்ல, இறங்கி வருகிறார்கள். வந்தப்ப என்ன ஆச்சுன்னு 28வது அதிகாரம் 4வது வசனம்.
காவலர் அவனுக்கு பயந்ததினால்
காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் செத்தவர்கள் சாகல.
செத்தவர்கள் போனார்கள்.
இப்ப என்ன இருக்குது? நினைவு இருக்குது, கண்ணை திறந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே என்ன செய்யறாங்க? கை காலெல்லாம் என்ன ஆயிடுச்சு? விரைச்சு போச்சு, நின்று போச்சு, எல்லாம் பார்த்துருக்குறானுங்க. இப்ப வந்து கண்ணை இருக்க கல்லை புரட்டி போறது யாரு? தேவனுடைய. இப்ப யார் பார்க்கறாங்க? தூதர்கள் கல்லை புரட்டி போடுவதை இந்த போர்ச்சவர்கள், இந்த காவலாளிகள் எல்லாருடைய கண்களும் கண்டது. இப்ப சீஷர்கள் அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு நெருக்கமானவர்கள் அல்ல, வானத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வந்து கல்லை புரட்டி போட்டார்கள் என்பதற்கு சாட்சிகள் இந்த போர்ச்சேவர்களே. ஹல்லேலூயா. இந்த போர்ச்சேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த தூதர்கள் பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? 5வது வசனத்தை வாசிங்க.
தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி.
தூதர் அந்த ஸ்திரீகளை நோக்கி.